ஏங்க இதெல்லாம் ரொம்ப பெரிய கொடுமைங்க, இந்த மாதிரிலாம் யாருக்குமே நடக்கக்கூடாதுங்க அப்படின்னு இப்போ நீங்கள்லாம் வருத்தப்படுறதுக்கான காரணம் என்ன? suryakumar yadav அவர்கள் வந்துட்டு மிஸ் பண்ண போகிறாரு சில மேட்சை. எந்த மேட்சை? INDIA ஆஸ்திரேலியா நடக்க போகிற பார்டர் கவாஸ்கர் டிராஃபியா? இல்லை, ஜஸ்ட் துலீப் டிராஃபி. அதனால் don't worry
ஏன்னா don't worry, be happy.
அப்படின்னு ஒரு பக்கமும், இன்னொரு பக்கம் ஏங்க டெஸ்ட்டு ஃபார்மெட்லாம் கண்டினியூஸாக விளையாடிக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம வேறு டி டுவெண்ட்டி ஓடிஐன்னு ரொம்ப ஓவர் ஆட்டம் போட்டுருக்கோம். முக்கியமாக டி டுவெண்ட்டி டெஸ்ட்டு கிஸ்ட்லாம் ஆடணும் ஐயா. அதனால் வந்து இந்த துலீப் டிராஃபி ரொம்ப முக்கியம் வரப்போகிற இந்த சீசன் ஆரம்பத்துக்கு முன்னாடி அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. என்ன அப்படின்றத பக்கம் video. Boys girls my SKY from Bala Babu Buchi Babu அப்படின்னு சொல்லி புச்சி பாபு டோர்னமெண்ட்டில் அழகாக விளையாடிக்கிட்டு இருந்த சூரியகுமார் யாதவுக்கு தாட்டார் அப்படின்னு சொல்லி கையில் ஒரு இன்ஜுரி ஏற்பட்ட காரணத்தினால் நம்ம புச்சி பாபு டோர்னமெண்ட்லேருந்து suryakumar yadav ஐயா இந்த டோர்னமெண்ட் மட்டும் இல்லை, இப்போ கிட்டத்தட்ட அடுத்து வர டோர்னமெண்ட்டே ஆட முடியுமான்னு தெரியல அப்படின்ற ஒரு நிலைமைக்கு ரெஸ்ட்டுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார். ஆமாம், நேஷ்னல் கிரிக்கெட் அகாடமியில் இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கரண்ட்டாக வந்து ரீஹாபிலிட்டேஷன், அதாவது வந்துட்டு திரும்ப ரீஆகி வரத்துக்கான வேலைகளை பார்த்துக்கிருக்காப்புல. ஸோ suryakumar yadav அவர்களுடைய ரிட்டர்ன் எப்போ இருக்கும் அப்படிங்கிறது வந்து சரியாக தெரியலைன்னு சொல்கிறாங்க. அதாவது குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வாரம் ஆகுங்க, எட்டு வாரம் ஆகுங்க அப்படிம்பாங்க இல்லையா. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இந்த கையில் ஏற்பட்ட காயத்தின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது கொஞ்சம் டைம் கொடுங்க சார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களாமா.
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி. பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
பட் துலீப் டிராஃபி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா வரக்கூடிய செப்டம்பர் ஐந்தாம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது இல்லையா. இதில் வந்து இந்த ஃபஸ்ட் ரவுண்டில் வந்து ஓப்பனிங் ரவுண்டில் அவர் விளாட்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு இப்போ கிட்டத்தட்ட தெரிவிச்சிட்டாங்க அவங்க. ஏன்னா முப்பதாம் தேதிக்கிட்ட அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா தெரியலங்க பார்ப்போம் அப்படின்னாங்க. பட் இப்போ கிட்டத்தட்ட அவர் ஏற்ப விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே இனிமேல் இல்லை, இந்த துலீப் டிராஃபியோட ஆரம்ப கட்டத்தில் அவர் விளையாட மாட்டார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ப்ளோ எப்படி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அவருடைய டீம் INDIA சி வந்துட்டு INDIA பிக்கு அகைன்ஸ்டாக அனந்தபூரில் வந்துட்டு ஆரம்பிக்க விளையாட போகிறதுக்கான இந்த ஒரு நேரத்தில் இப்போ நடந்திருக்குங்கிறது தான் கொஞ்சம் வருத்தமானது. ஸோ INDIA ஏ பி சி டின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அணிகளில் விளையாடக்கூடிய நம்முடைய இந்திய முக்கிய வீரர்கள் ரிஷப் பண்ட், suryakumar yadav, இவர் அவர்னு மேஜர் பிளேயர்ஸ் எல்லாரும் விளாட போகிறாங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம் ஃபஸ்ட்டு. ஏன்னா வந்து இந்த மாதிரி துலீப் டிராஃபி மாதிரி டோர்னமெண்ட்லாம் ஆடும்போது இந்த மாதிரி ஜாலியாக இருக்குங்க அவங்கெல்லாம் பார்க்குறதுக்கு. ஏன் ஜாலியாக இருக்கும்? ஏன்னா சாதாரண பிளேயரெல்லாம் இவங்கள மாதிரி இன்டர்நேஷ்னல் பிளேயர் போட்டு அடிக்கும்போது சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ஏய் இவங்கள மாதிரி பெரிய பிளேயர்ஸ்லாம் கூட திடீர்னு துலீப் டிராஃபியில் ஒரு சாதாரண பொடிப்பையன் போட்டு அவுட் ஆகிற சம்பவங்களும் இருக்குது தெரியும்ல, பார்க்கத்தானே போகிறேன்னு சொல்லி கிரிக்கெட் ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க இந்த துலீப் டிராஃபிக்கு. இந்த முறை எந்த முறையும் இல்லாத அளவுக்கு இந்த முறை ஏற்பட்டிருக்கிற இந்த ஒரு எதிர்பார்ப்புக்கான காரணம் இன்டர்நேஷ்னல் வீரர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி டொமஸ்டிக்லலாம் விளாடினா தான் அவங்களுக்கு டீமில் இடம் கிடைக்கும். இல்லைன்னா ஸ்ரேயாஸ் ஐயர், இஷான் கிஷன் மாதிரி உங்களையும் தூக்கி டமால்னு தூக்கி அடிச்சிருவேன், அப்புறம் சென்ட்ரல் கான்ட்ராக்டில் இடம் போயிரும் பார்த்துக்க அப்படின்னு முன்னாடியே நம்ம BCCI சொல்லி வச்சிருந்ததுடைய விளைவு தான் இது. ஸோ புச்சிபாபு டோர்னமெண்ட்டில் கோயம்புத்தூரில் போன வாரம் விளையாடி இப்போ மும்பையை ரெப்ரசன்ட் பண்ணி விளையாடி சூரியகுமார் யாதவுக்கு ஏற்பட்ட இந்த காயத்தின் காரணத்தினால் பார்த்தீங்க அப்படின்னா என்ன நடக்க போகுது, இவர் வந்து இதுக்கப்புறம் விளையாட போகிற INDIA பங்களாதேஷ், ஏங்க INDIA வுக்கும் அந்த நாட்டுக்கும் ஒரு மேட்ச் இருக்குல்ல, அப்புறம் இந்திய நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் ஒரு மேட்ச் இருக்குல்ல, அதெல்லாம் விளாடுவாரா அப்படின்னு இப்போ எல்லாம் எதிர்பார்த்துருக்காங்க. பொறு பொறு வருவார் அப்படின்னு suryakumar yadav ரசிகர்கள் ரொம்ப ஆர்வமாக காத்துட்டு இருக்கிற இந்த நேரத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த suryakumar yadav இல்லைன்னா இன்னொரு ஒரு யாதவ், அவர் இல்லை அப்படின்னா இன்னொரு ஒரு யாதவ், யாராவது ஒருத்தவங்க வரத்தானையா போகிறாங்க அப்படின்றீங்களா? இல்லை Suryakumar Yadav is very important for test cricket அப்படின்னு நினைக்கிறீங்களா? suryakumar yadav டெஸ்ட் கிரிக்கெட் இந்த விஷயங்களையும் நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னும் சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரை உங்களுக்கு உங்கள் பாலா. Okay, bye.